أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல ஃபி கிஸ்மி ஷுருத்தா போலீஸ் நிலையத்தில் என்று ஒரு உரையாடல் பார்த்தோம். போலீஸ் ஸ்டேஷன்ல வார சொற்கள், அதோடு வார உரையாடல்கள், சம்மந்தப்பட்டு வார முக்கியமான வசனங்கள் எல்லாம் நோட் பண்ணியிருப்பீங்கன்னு பார்த்தேன். அது சம்மந்தமாக டவுட்டுகள் எதுவும் இருக்கான்னு கேட்டேன். நிறைய பேருக்கு டவுட் இல்லைன்னு சொன்னீங்க. அல்ஹம்துலில்லா, நல்லம். அதில் வார முக்கியமான சொற்களை கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. அது மூணு விஷயத்துக்கும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இப்போ உதாரணமாக மஜ்முவாண்டு ஒரு சொல் இருக்குது. அப்போ அதுக்கு நீங்கள் ஒரு முதலாவது அமைப்பில் தக்மீனு ஜும்லாக்கு அந்த சொல் கேட்டு வரலாம் மஜ்முவாண்டு. அப்போ சம்டைம்ஸ் அப்படி கேட்டு வந்தால் குந்து ம மஜ்முவாத்தின் அஸ்திகா ஆலா ஷாத்தில் பஹர், இந்த இப்படி வசன ஃபார்மட்டை நீங்கள் நோட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா ஒன்று தக்மீல் ஜும்லாக்கு யூஸ் பண்ணலாம். அதே சமயம் உங்களுக்கு தாரீபுக்கும் உதவியாக இருக்கும், அதே மாதிரி தர்ஜுமாக்கும் உதவியாக இருக்கும். அரபுல இருந்து தமிழுக்கு மாத்துறதுக்கும் தமிழ்ல இருந்து அரபுல மாத்துறதுக்கும் உங்களுக்கு உதவியா இருக்கும். இந்த மூணு விஷயங்களுக்கும் இப்படியான வசன ஃபார்மட்டுகளை சுருக்கமா அப்படி நோட் பண்ணி நோட் பண்ணி வச்சுக்கோனீங்கன்னா அந்த உங்களுக்கு எழுதுறதுக்கும் மூணு விஷயங்களுக்கும் உதவியா இருக்கும். எக்ஸாம்ல நல்ல மார்க்ஸ் எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு உதவியா இருக்கும். இது இப்படி நோட் பண்ணி நான் படித்த முறையை உண்டு. அப்போ அதான் உங்களுக்கும் சொல்லித்தரேன், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ அப்படியான முறைகளை நீங்களும் செஞ்சு பாருங்க. அப்போ இன்றைய கிளாஸ் நம்முடைய இது இருபத்தி ரெண்டாவது கிளாஸ். புதுசாக ஜாயின் ஆகிறாக்கள் இதுக்கு முன்னுக்கு போட்டிருக்கிற ரெக்கார்டிங் எல்லாம் பாருங்க. அதில் எதுவும் டவுட்டுகள் இருந்தால் என்கிட்ட கேளுங்க. அதே சமயம் நம்முடைய வாட்ஸ்அப் சேனல்ல வார ஒவ்வொரு ஒரு வேர்ட்ஸ் ஒவ்வொரு நாளைக்கும் வேர்ட்ஸுகள் போடுறது. அப்போ அந்த வேர்ட்ஸ்களையும் பார்த்துட்டு வாங்க. அதுகளை கட்டாயம் பாடமாக்குங்க. அதுகளெல்லாம் எக்ஸாமுக்கு வர வேர்ட்ஸ், முக்கியமான வேர்ட்ஸ். அப்போ ஒரு சின்ன ஒரு நோட் புக் கொண்டு எடுத்து அந்த வேர்ட்ஸ் எல்லாம் கட்டாயம் நோட் பண்ணி பாடமாக்குங்க. கீழுக்கு வர டாஸ்க்குகளை எனக்கு செஞ்சு அனுப்புங்க. அந்த டாஸ்க்குகள் உங்களுக்கு நகு சட்டம் பிழை இல்லாமல் வசனம் அமைக்கிறதுக்கு உங்களுக்கு சரியான உதவியாக இருக்கும். அப்போ கீழுக்கு வர டாஸ்க்குகளை கட்டாயம் செஞ்சு அனுப்புங்க. இப்போ இன்றைய கிளாஸுக்கு நம்ம போவோம். டே இருபத்தி ரெண்டாவது. இதுக்கு ஒரு தலைப்பொண்டு இல்லை இந்த உரையாடலுக்கு. அப்போ நான் தான் ஒரு தலைப்பு விட்டேன், ஃபில் முஸ்தஷ்ஃபாண்டு. இப்போ ஃபில் முஸ்தஷ்ஃபான்னு சொல்றது வைத்தியசாலையில். இப்போ வைத்தியசாலையோட சம்மந்தப்பட்டு வர சொற்கள், அந்த வசன அமைப்பு எல்லாம் இதுல வரும். அப்போ உரையாடலுக்கு உதவியா இருக்கும். இதெல்லாம் நோ நோட் பண்ணிக்கோங்க.
அப்ப அந்த வகையில பாடத்துக்குள்ள போவோம். அப்ப பாடத்தை பாருங்க. மார்க் சதீகு அஹ்மத. மார்க் என்கிறது ஒரு ஆளோட பேரு. மார்க் சதீகு அவரு நண்பராம். அஹ்மத சதீகு அஹ்மத என்கிற சட்டம் முலாஃபுலாவிலை சட்டம், உடைமையாளன் உடைமை பொருள். அப்ப சதீகு அஹ்மத என்று சொல்றது அஹ்மதின் நண்பன். அப்ப அஹ்மதின் நண்பனான மார்க் ஒரு மரீலுன், ஒரு நோயாளியாம். அப்ப மார்க் சதீகு அஹ்மத மரீலுன். அப்ப அஹ்மதின் நண்பனான மார்க் ஒரு நோயாளியாம். வஹுவ அல் ஆன, மேலும் வங்கிறது மேலும், ஹுவ ஹுவங்கிறது லமீர் முன்ஃபசில் அவர், அல் ஆன என்கிறது இப்பொழுது, நவ் அவரு இப்பொழுது, ஃபில் முஸ்தஸ்ஃபா வைத்தியசாலையில் இருக்கிறார். லஹப அஹ்மது அஹ்மது போனான், லிசியாரத்தி ஜாரேண்டா தரிசித்தான், ஜாரேண்டா தரிசித்தான், ஜியாராண்டா ஐட மஸ்தர், ஜாரட மஸ்தர் தரிசித்தல் என்று சொல்றது. அப்ப லிசியாரத்தி என்று லீ போட்ட முன்னுக்கு இக்கு என்று அர்த்தம். அப்ப தரிசிப்பதற்கு அகமது போனான். சதீகஹு அவனது நண்பனை. அப்ப அவனது நண்பனான யார மார்க்க சந்திக்க அவன் போனான். ஃபில் முஸ்தஸ்ஃபா வைத்தியசாலையில். அப்ப வைத்தியசாலையில் இருக்கின்ற அவனது நண்பனான மார்க்கை சந்திப்பதற்கு தரிசிப்பதற்கு அஹ்மது போனான் என்ற மீனிங்ல வரும். அடுத்ததை பாருங்க. அஹ்மது அமாம மக்தபில் இஸ்தேலாமாத். மக்தபில் இஸ்தேலாமாத்ன்னு சொல்றது, மக்தபுல் இஸ்தேலாமாத் என்றா விசாரணைகள் காரியாலயம். அப்ப ரிசப்ஷன் ஆபீஸுக்கு சொல்றது, ரிசப்ஷன் ஆபீஸ் விசாரணைகள் காரியாலயம் என்று சொல்றோம். அல்லது தகவல் அறியும் காரியாலயம். இந்த டீட்டெயில்ஸ் முன்னுக்கு கேட்போம், அந்த ஆபீஸுக்கு தான் மக்தபுல் இஸ்தேலாமத்துன்னு சொல்றது. அப்ப அதுக்கு முன்னால அஹ்மத் நிக்கிறான். அமாமேண்டா முன்னால். அப்ப பின்னாலுக்கு என்ன சொல்றது? ஹல்ஃபேன்னு சொல்லுவோம். அப்ப அஹ்மது அமாம மக்தபில் இஸ்தேலாமாத், அஹ்மத் மக்தபில் இஸ்தேலாமாத் அந்த ரிசப்ஷன் ஆபீஸ்க்கு முன்னால இருக்கிறான். அஹ்மத் அஹ்மத் சொல்றான் மர்ஹபன். மர்ஹபன்டா ஹாய், ஹாய்ன்னு சொல்றது, அல்லது ஹலோன்னு சொல்லுவோம். ஹாய் ஹலோ அந்த இதுக்கெல்லாம் மர்ஹபன்னு சொல்லுவோம். அரபியில மர்ஹபன்னு சொல்லுவோம். அல் முவல்லஃப் அந்த ஆஃபீஸர், அந்த மக்தபுல் இஸ்தேலாமாத் அந்த அந்த ரிசப்ஷன் ஆஃபீஸ்ல இருக்கிற அந்த முவல்லஃப் அந்த அதிகாரி சொல்றாரு, அஹலன் வசஹலன் வெல்கம்னு சொல்றாரு. உனது வரவு நல்வரவாகட்டும் என்று தமிழ்ல மொழிபெயர்க்கலாம். அஹலன் வசஹலன் welcome. ஐய ஹிதுமா உங்களுக்கு என்ன உதவி வேண்டும். ஐயேண்டா எந்த, ஹிதுமாண்டா பணி. அப்ப நான் ஒவ்வொரு உங்களுக்கு எவ்வாறு உதவ வேண்டும் அல்லது உங்களுக்கு என்ன உதவி வேண்டும். இங்கிலீஷ்ல சொன்னா how can I help யூன்னு சொல்லுவாங்க, அதுக்கு ஐய ஹிதுமான்னு சொல்லுவாங்க. அப்ப அஹ்மது கேட்கிறாரு, மா ரக்மு குர்ஃபத்து மார்க், லவ் சமஹ்த. லவ் சமஹ்தன்னு சொல்றது எக்ஸ்கியூஸ் மீ அல்லது ப்ளீஸ் என்று சொல்லுவோம். லவ் சமஹ்தேண்டா எக்ஸ்கியூஸ் மீ. மா ரக்மு அண்டா இலக்கம் என்ன? ரக்முன்னு சொல்றது இலக்கம். அப்ப இலக்கம் என்ன? குர்ஃபதி மார்க். அப்ப மா ரக்மு குர்ஃபதி மார்க்கண்டா மார்க்குடைய அறையின் இலக்கம் என்ன? அந்த அவருடைய நண்பனான அந்த மார்க் சந்திக்க வந்திருக்கிறாரு. அவர் எக்ஸிடென்ட் பட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாரு. அப்ப அவருக்கு ரூம்ல நம்பர் தெரியும், அவர் எந்த ரூம்ல இருக்கிறாருன்னு. அப்ப ரிசப்ஷன் ஆபீஸுக்கு போய் கேட்கிறாரு, மா ரக்மு குர்ஃபதி மார்க் லவ் சமஹ்த, தயவு செய்து எனக்கு மார்க்குடைய அறையின் இலக்கத்தை செல்லுங்க, இலக்கம் என்னன்னு கேட்கிறாரு. அல் மோல்லஃப் அந்த ஆபீசர் சொல்றாரு, ரக்மு குருஃபதிஹி அவனுடைய அறையின் இலக்கம், ரக்மு குருஃபதிஹி முலாஃபுலவி சட்டம், அவனது அறையின் இலக்கம் மிஅத்து வ அஷரா நூத்தி பத்து, ஃபித்தாபிக்கில் அவ்வல். ஃபித்தாபிக்கில் அவ்வல்ங்கிறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், முதலாவது மாடி. அப்ப முதலாவது மாடியில இருக்கிற நூத்தி பத்தாம் இலக்கத்தை உடைய அறை தான் அவருடைய இலக்கம். ரக்மு குர்ஃபதி அவனுடைய அறையின் இலக்கம் நூத்தி பத்து, முதலாவது மாடியில் இருக்கிற நூத்தி பத்தாம் இலக்கமுடைய அறை என்று சொல்றாரு. அஹ்மத் அதுக்கு சொல்றாரு சுக்ரன், தேங்க்ஸ்ன்னு சொல்றாரு. அஹ்மத் ஃபி குர்ஃபதி மார்க். அப்ப அஹ்மத் யாரு மார்க்குடைய அறையில் இப்போது இருக்கிறான். இப்ப மார்க்குடைய அறையிலிருந்து உரையாடல் போப்புது. யாருக்கு? அஹ்மதுக்கும் மார்க்குக்கும் இடையிலான உரையாடல் போப்புது. மசாவுல் ஹைர், மசாவுல் ஹைர் குட் ஈவினிங் என்று சொல்லுவோம். மசாவுல் ஹைர் மாலை வந்தனங்கள். யா சதீகி, யா சதீகின்னு சொல்ற இந்த யா வந்துட்டு யா உன் நிதா, ஏ என்று விழி விழிக்கிறையா. இந்த யா வந்துட்டு விழிக்கிறையா, யா உன் நிதான்னு சொல்லுவோம். ஆஹ் சதீகி என்று சொல்ற இந்த யா வந்துட்டு கடைசியில யாவுல் முத்தக்கல்லிம், என்னுடைய என்கிற யா. அப்ப என்னுடைய நண்பனே என்று விழிக்கிறாரு. மசாவுல் ஹைர் காலை மாலை வந்தனங்கள் என்று விழிக்கிறாரு. மார்க் அதுக்கு பதில் சொல்றாரு மசா உன்னூர். இந்த மசா உல் ஹைர் என்று ஒரு ஆள் சொன்னா மசா உன்னூர் என்று பதில் அளிப்போம். அந்த மசா உன்னூர்ங்கிறது குட் ஈவினிங் தான். சபாஹுல் கைர் சபாஹுன்னூர் மாதிரி மசாவுல் கைர் மசாவுன்னூர். யா அஹ்மத், அஹ்மதே, குட் ஈவினிங். தஃபல்லல், தஃபல்லல் என்று சொல்றது இவ்விடத்துல வாருங்கள் என்ற அர்த்தம். தஃபல்லல்ங்கிறது நிறைய இடத்துல யூஸ் பண்ணலாம். தஃபல்லல்ங்கிறது அகலைங்கிற இடத்துல யூஸ் பண்ணலாம். அக்கல் ஒரு சாப்பாட்டை முன்னால் இருந்து அதை சாப்பிடுற சாப்பிடுங்க, அதை எடுங்க எடுங்கங்கிற மீனிங்ல யூஸ் பண்ணலாம். அதை சாப்பிடுங்கிற மீனிங்ல யூஸ் பண்ணலாம். அல்லது வாருங்க என்கிற மீனிங்ல யூஸ் பண்ணலாம். அல்லது குடிங்க, ஒரு பானம் இருக்கேன்னா அதை எடுத்து குடிங்க என்ற மீனிங்ல யூஸ் பண்ணலாம். அதெல்லாம் தஃபல்லல் என்று யூஸ் பண்ணுவோம். தாராளமாக நேரடியாக கற்றுக் கொடுக்கலாம். தாராளமாக வாங்க, அந்த இடத்துக்கு பொறுத்தபடி ஆஹ் அதுக்கு ஏற்ற மீனிங்கை கொடுக்கணும். இந்த இடத்துல என்ன தஃபல்லல்ண்டா வாங்க என்ற மீனிங்ல கொடுக்கலாம். வாருங்க என்று வரவேற்கிறாரு. இஜிலிஸ் ஜலசைண்டா உட்கார்ந்தான், இஜிலிஸ்ண்டா உட்காரு, இஜிலிஸ் என்று சொல்றாரு, ஏவல்ல சொல்றாரு. அஹ்மத் சொல்ற கேட்கிறாரு மார்க்கிட்ட, மாதா ஹதச லக, மாதாண்டா என்ன, ஹதச என்றா நேர்ந்தது அல்லது நிகழ்ந்தது. ஹதச ஹதச என்றா நிகழ்ந்தது அல்லது நேர்ந்தது. அந்த ஹாதிசான்னு சொல்றது நிகழ்வு, நிகழ்வுக்கு சொல்ற. அதே சமயம் எக்ஸிடென்ட்டுக்கும் சொல்ற, எக்ஸிடென்ட்டுக்கும் ஹாதிசான்னு சொல்றது, ஹாதிசத்துன். அப்ப உனக்கு லக்கேண்டா உனக்கு, அப்ப உனக்கு என்ன நிகழ்ந்தது அல்லது உனக்கு என்ன நடந்தது என்று கேட்கிறாரு அஹ்மத். மார்க் அதுக்கு பதில் சொல்றாரு. சதமத்னி, சதம என்றா மோதியது, மோதினான், மோதியதுக்கு சதமேன்னு யூஸ் பண்ணுவோம். சதம, சதமத், சதமத் என்று வருது. சதமத் என்று வாரதுக்கான காரணம் சையாராங்கிறது பெண்பால், காரங்கிறது பெண்பால், அதனால சதமத். சதமத் நீ என்றா என்னை மோதியது, சதமத் நீ என்றா என்னை மோதியது. சையாரத்துன் ஒரு கார் என்னை மோதியது. யௌம அம்சின் நேற்று, யௌம அம்சன் சொல்றது எஸ்டர்டே, நேற்று ஒரு கார் என்னை மோதியது என்ற மீனிங்ல வரும். நேற்று ஒரு கார் என்னை மோதியது. இன்கசரத், இன்கசர, கசர என்றா உடைத்தான். இதுல மாதி கசர என்றா உடைத்தான், இன்கசர என்றா தானாக உடைந்தது என்ற மீனிங்ல வரும். இன்கசர என்றா உடைந்தது, இந்த பட்டு உடையிற உடைந்தது என்ற மீனிங்ல வரும். கசர என்றா உடைத்தான், இன்கசர என்றா உடைந்தது. அப்ப இன்கசரத் என்று வந்திருக்குது. இன்கசரத் என்று வந்ததுக்கான காரணம் அங்காளவார சொல் பெண்பாலா இருக்க போகுது. அப்ப சாக்குன், சாக்குன் என்கிறது பெண்பால். சாக்குன் என்கிறா கெண்டைக்காலுக்கு சொல்றது. கெண்டைக்காலுங்கிறது பெண்பால். காரணம் என்ன? நம்ம அலாமத்து தானீஸ்ல படிச்சோம் வா, சாக்குன்ங்கிறது எந்த முறையில வரும் பெண்பால்? அப்ப சாக்குன்ங்கிறது ரெண்டு சோடி உறுப்புகள், உடல் உறுப்புகள்ல இருக்கிற சோடி உறுப்புகள் பெண்பாலாக கருதப்படும். அப்ப அதன் அடிப்படையில சாக்குன்ங்கிறது கெண்டைக்கால் ரெண்டு இருக்குது சோடி உறுப்பு, அதனாலது இது பெண்பால். அப்ப இன்கசரத் என்று வந்திருக்குது. அதான் சாக்கி என்றா எனது கெண்டைக்கால் உடைந்தது. அல் யும்னா என்றா வலது, எமீன், எமீன் என்றது பெண்பால், ஜும்லா இது பெண்பால்ல வாரதுதான் யும்னாண்டு வருது. அப்ப இடத்துல எல்லாமே பெண்பால்ல வருது. இன்கசரத் சாக்கி அல் யும்னா, அப்ப எனது வலது கெண்டைக்கால் உடைந்தது. கார் என்ன நேத்து என்னை கார் மோதியது, அதனால ஆஹ் எனது வலது கால் கெண்டை வலது கெண்டைக்கால் உடைந்தது என்ன மீனிங்ல வரும். அடுத்ததை பாருங்க. அகதனி அஸ்ஸாயிகு இலா கிஸ்முத்தவாரி. அகத என்றா எடுத்தான், அகத என்றா எடுத்தான் என்ன மீனிங்ல வரும். அகத இலா என்றா எடுத்து சென்றான் அல்லது கூட்டி சென்றான்.
அகத இலா, அகத என்று தனிய நேரடி அர்த்தம் வாரது எடுத்தான் என்கிற மீனிங்ல வரும். அகத இலா என்று சேர்ந்து வரும்போது இப்ப ஒரு சில வினை சொற்களுக்கு பின்னால ஹுருஃபுல் ஜர் சேர்ந்து வரும். உதாரணமா நலர இலா பார்த்தான், சல்லமாலா சலாம் சொன்னான், அப்ப அப்படியான சொற்கள். அப்ப அதே மாதிரி தான் அகத இலான்னு சேர்ந்து வரும்போது கூட்டி சென்றான், அதாவது எடுத்து சென்றான் என்ற மீனிங்ல வரும். அப்ப அகதனி என்றா என்னை எடுத்து சென்றார்கள், என்னை எடுத்து சென்றார். அஸ்ஸாயிக் சாக்கையிலிருந்து வந்தது. சாக்கைண்டா என்ன? சாக்கைன்னா ஓட்டினான், டிரைவ் பண்றதுக்கு சொல்றது. சாயிக்கண்டா டிரைவர். அப்ப அஸ்ஸாயிக்குங்கிறது டிரைவர். அப்ப அது அகதனி அஸ்ஸாயிக்கண்டா டிரைவர் என்னை எடுத்து சென்றார். இலா கிஸ்மித் தவாரி, கிஸ்மு என்று சொல்றது கிஸ்ம் பிரிவுக்கு செல்லுவோம், யூனிட் இங்கிலீஷ்ல யூனிட்னு சொல்லுவோம். பிரிவு, அலகு, ஆஹ் அதுக்கெல்லாம் பகுதி என்று சொல்றதுக்கெல்லாம் கிஸ்மன்னு யூஸ் பண்ணுவோம். அப்ப இலா கிஸ்மு தவாரி, அத்தவாரின்னு சொல்றது எமர்ஜென்சி, அவசர. அப்ப இது ஹாஸ்பிட்டல்ல அவசர சிகிச்சை பிரிவுன்னு இருக்குமே, அதுக்கு தான் கிஸ்முத்தவாரின்னு சொல்லுவோம், எமர்ஜென்சி யூனிட். அப்ப எமர்ஜென்சி அவசர கால யூனிட், அவசர சிகிச்சை யூனிட்டுக்கு சொல்லுவோம். அப்ப எமர்ஜென்சி யூனிட்டுக்கு அந்த சாரதி என்னை எடுத்து சென்றார். ஃபில் முஸ்தஷ்ஃபா வைத்தியசாலையில் வலஅ அத்தபீப், அத்தபீப்ங்கிறது வைத்தியர், வைத்தார், வலஅ வைத்தார். ஹாதிஹில் ஜபீரா இந்த கட்டை, ஹாதிஹில் ஜபீரத் இந்த கட்டை, ஜபீரான்னு சொல்றது பெண்டேஜ், இங்கிலீஷ்ல பெண்டேஜ் கட்டு. அப்ப இந்த கட்டை வைத்தார். அலாசாக்கி எனது காலின், அப்ப எனது கால் மீது இந்த கட்டை வைத்தியர் வைத்தார். சரிதானே? விளங்கிட்டு தானே? அப்ப எப்படி வருது இன்னொருக்கா சொல்றேங்க பாருங்க. சதமத்னி சையாரத்து எம் அம்ஸ். அப்ப ஒரு நேற்று ஒரு கார் என்னை மோதியது. இன்கசரட் சாக்கி அலியும் எனது வலது கால் உடைந்தது. அகதனி அசாக்கி இலா கிஸ்முத் தவரி ஃபில் முஸ்தஸ்ஃபா. ஓ டிரைவர் என்னை அவசர கால பிரிவு, அவசர சிகிச்சை பிரிவுக்கு எடுத்து சென்றார். ஃபில் முஸ்தஸ்ஃபா வைத்தியசாலையிலே வைத்தியர் ஒரு கட்டை, ஹாதிஹில் ஜபீரா இந்த கட்டை எனது கெண்டைக்காலின் மீது வைத்தார் என்ன மீனிங்ல வருது. திருப்பி திருப்பி சொல்றதுக்கான காரணம் என்னன்னா சம்டைம்ஸ் கவரேஜ் பிரச்சனையா இருக்கும், பேசுறது சம்டைம்ஸ் தெளிவா கேட்காது. அப்ப அதான் திருப்பி ஒருக்கா உங்களுக்கு சொல்லிட்டு போறேன். இப்ப நல்லா கவனிச்சுக்கோங்க. இதுல வர முக்கியமான சொற்களை நோட் பண்ணிக்கோங்க. சதமேண்டு வாரது, இந்த கிஸ்முத்தவாரி, இதெல்லாம் வைத்தியசாலையோட சம்மந்தப்பட்டு வார சொற்கள். ஆஹ் அப்ப இந்த இதுக்கு ஆம்புலன்ஸுக்கு என்ன சொல்றது யாருக்கு தெரியும்? ஆம்புலன்ஸ் முதல் உதவிக்கு, இப்ப இதே கிஸ்முத்த வாரியண்டா எமர்ஜென்சி யூனிட், முதல் உதவிக்கு என்ன சொல்றது? அல் is of என்று சொல்லுவோம். அல் is of என்றா முதலுதவி. நோட் பண்ணிக்கோங்க தெரியாதாக்கள். அல் is of என்றா நோ முதலுதவிக்கு செல்லுவோம். சையாரத்துல் is of, சையாரத்துல் is of என்றா முதலுதவி வாகனம், அதாவது எம்பியூலன்ஸுக்கு சொல்றது. அப்ப பாருங்க, அஹ்மத் அஹ்மத் கேட்கிறாரு, கம் யௌமன். கம் என்கிறது அதவாத்துல் இஸ்திஃபாம், கேள்வியா கேட்கிறது, எத்தனை என்கிற மீனிங். யோமன் கம்முக்கு அங்கால வாரது நக்கீராவுல ஒருமையா வரும். ஆஹ் அதே சமயம் நக்கீராவுல ஒருமையா வரும், அதே சமயம் மன்சூபா வரும். கம் யௌமன் என்று வரும். அதே மாதிரி கம் திஃப்லன் லக்க, உனக்கு எத்தனை பிள்ளைகள். கம் யௌமன் சதபுகா பக்க, இந்த சதபுக்காங்கிற சொல் பக்கியிலிருந்து வந்தது. பக்கிய என்றா தங்கினான், தங்கினான் என்ற மீனிங், தங்குறதுக்கு சொல்ற பக்கியே என்று. பக்கியேண்டா தங்கினான். அப்ப கம் யௌமன் எத்தனை நாட்கள், சதபுகா பக்கிய அதுல முலாரி எபுக்கா, தபுக்காண்டா நீ தங்கினாய் என்று வரும். தபுக்கா தங்குகிறாய் என்று வரும். சதபுகா சதபுகா ஆண்டா நீ தங்குவாய் என்று மீனிங்ல வரும். அப்ப ஃபில் முஸ்தஸ்பா, அப்ப வைத்தியசாலையிலே எத்தனை நாட்கள் நீ தங்குவாய், எத்தனை நாட்கள் நீ இருப்பாய். மார்க் அதுக்கு சொல்றாரு சலாசத்து ஐயாம் ஃபக்கத், மூன்று நாட்கள் மட்டுமே. ஃபக்கத்துங்கிறது மட்டும், சலாசாங்கிறது மூணு, ஐயாம்ங்கிற நாட்கள். அப்ப மூன்று நாட்கள் மட்டும்தான் நான் தங்குவேன் என்று சொல்றாரு. அஹ்மத் சொல்றாரு, கம் யௌமன் சதபுகா அல் ஜபீரா அலா சாக்கிக்க, அலா சாக்கிக்க, சாக்குனடா கெண்டைக்கால், சாக்கிக்க என்றா உனது கெண்டைக்கால். அப்ப உனது கெண்டைக்காலின் மீது இந்த சதபுகா அல் ஜபீரா என்றா கட்டு எவ்வளவு நாளைக்கு இவ்விடத்துல போடப்பட்டிருக்கும் என்ற மீனிங்ல எடுக்கணும். இப்ப கட்டு தங்கும் என்று மீனிங்ல நேரடி அர்த்தம் கொடுக்கல. அதனால எத்தனை நாட்கள் உனது கெண்டைக்காலில் இந்த கட்டு போடப்பட்டிருக்கும் அல்லது வைக்கப்பட்டிருக்கும் என்ற மீனிங்ல சொ கேட்கிறாரு. மார்க் அதுக்கு சொல்றாரு சலாசத்த அசாபியா உஸ்பு உன் அசாபியா, சலாசா என்ற மூணு, அப்ப மூன்று வாரங்கள், உஸ்பூன் என்ற வாரம் கிழமைக்கு சொல்றது. அப்ப மூன்று கிழமைகள் அல்லது மூன்று வாரங்கள். அலல் அக்கில் குறைந்தபட்சம், அலல் அக்கிற இந்த சொல் ஏற்கனவே பார்த்தது நாம. அப்ப குறைந்தது அல்லது குறைந்தபட்சம் மூன்று வாரங்கள் ஆஹ் இந்த கெண்டைக்காலில் இந்த கட்டி இருக்கும் என்று சொல்றாரு.
அஹ்மத் சொல்றாரு, இது எப்படின்னா ஒரு கதை மாதிரி பாருங்க, நேரடி அர்த்தம் கொடுக்காம ஒரு கதை மாதிரி நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு சீக்கிரம் நல்லா நினைவிருக்கும். இந்த படிக்கிற சொற்கள் எல்லாம் உஸ்போன் இந்த சாக்குன் என்று வாரெல்லாம் இப்ப கதை மாதிரி ஞாபகம் வச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நினைவுபடுத்துறதுக்கு, உங்களுக்கு அது ஞாபகமா இருக்கிறதுக்கு மண்டையில நல்லா பதியும். அஹ்மத் அஹ்மத் அவ சொல்றாரு, சலாமத்துக்க யா சதீகே, எனது நண்பனே உனக்கு சாந்தி உண்டாகட்டும். சலாம் என்று சொல்றது சாந்தி அல்லது ஆஹ் அமைதி என்று சொல் முடி இது கருத்துல கொடுப்போம். அப்ப உனக்கு சாந்தி உண்டாகட்டும் அல்லது ஆரோக்கியம் கிடைக்கட்டும் அல்லது உனக்கு சரியாகட்டும் என்ற மீனிங்ல வரும். அர்ஜு அன் தத்தசிலபி இதா இஹ்தஜித ஷைஅன். ரஜா எர்ஜு, ரஜாண்டா எதிர்பார்த்தான். அப்ப எர்ஜு அர்ஜு நான் எதிர்பார்க்கிறேன். நம்ம ஏற்கனவே இந்த சொல் பார்த்தோம். அன் தத்த சிலபி இத்த சிலபி என தொடர்பு கொண்டான். அர்ஜு அன் தத்த சிலபி நீ என்னை தொடர்பு கொள்ள வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். இதா ஆல், இதாண்டா ஆல் if என்கிற மீனிங் if. அப்ப இஹ்தாஜ, இஹ்தாஜேண்டா தேவைப்பட்டது, இஹ்தாஜித்த என்று வருது, இஹ்தாஜித்த என்று வரும். இஹ்தாஜித்தேண்டா உனக்கு தேவைப்பட்டால், ஷை என், ஷை என்னண்டா ஒரு விடயம் அல்லது பொருட்கள். அப்ப இவ்விடத்துல எப்படி மீனிங் வருமெண்டா, உனக்கு ஏதாவது தேவைப்பட்டால் என்னை தொடர்பு கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் அல்லது எதிர்பார்க்கிறேன் என்று வரும். உனக்கு ஏதும் தேவைகள் ஏற்பட்டால் என்னை தொடர்பு கொள்ள வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன் என்ற மீனிங்ல வரும். மார்க் சொல்றாரு, அஷ்குருக்க கதீரன், அஷ்குருக்க உனக்கு அதிகம் நன்றி செலுத்துகிறேன், நான் உனக்கு அதிகம் நன்றி செலுத்துகிறேன். கசீரன் என்றா அதிகமாக. அத கசீரனுக்கு எதிர்ப்பதம் என்ன? கலீலன், கலீலண்டா குறைந்தது, கசீரண்டா அதிகமானது. பல்லிக, பல்லக என்றா எத்தி வைத்தான். நம்ம ஏற்கனவே லாஸ்ட் கிளாஸ்லயும் பார்த்தோம். அந்த உனது சிபாரத் உண்ட தூதரத்துக்கு எத்தி வை என்று சொல்லுவாரு, கிஸ்மி சுருத்தாவில பார்த்தோம். அப்ப பல்லிக என்றா எத்தி வை. சலாமி எனது சலாமை, சலாமி என எனது சலாமை எத்தி வை. துல்லாபில் முஸ்தவில் ஊலா அவ்வல், துல்லாப் என்றா மாணவர்களுக்கு, பிள்ளைகளுக்கு, மாணவர்களுக்கு. அல் முஸ்தவில் ஊ அவ்வல், அல் முஸ்தவி, அல் முஸ்தவா என்று சொல்றது இவ்விடத்துல முஸ்தவிங்கிறது இவ்விடத்துல மட்டம், மட்டம் அல்லது நிலை என்ற மீனிங்ல கொடுக்கலாம் அல் முஸ்தவிங்கிறது. அப்ப அல் முஸ்தவல் அவ்வல் என்றா முதலாம் நிலை அல்லது முதலாம் மட்டம், அல்லது இவ்விடத்துல இங்கிலீஷ்ல சொன்னா ஃபர்ஸ்ட் இயர். இப்போ ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கு மாணவர்களுக்கு எனது சலாமை எத்திவை என்று சொல்றார். அஹ்மத் சொல்றாரு, இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் நான் அதை செய்கிறேன், அல்லாஹ் நாடினால் செய்கிறேன். அராக்க கரீபன், அராக்க எறாவுலேருந்து வந்தது, எறா ராண்டா கண்டான், அதுல முலாரி எறா, அது நான் கண்டேன் என்று கேட்கும்போது அரான்னு வரும். அப்ப அராக்கண்டா உன்னை காண்கிறேன், கரீபன் கரீபன்டா கிட்டத்துல, அப்ப நான் உன்னை கிட்டத்துல சந்திக்கிறேன், கிட்டத்துல காண்கிறேன் சொல்றாரு. அப்ப அதோட அவரு போப்புறாரு, மாசலாமா மாசலாமாடா குட் பை என்று சொல்றாரு. குட் பை சொல்லிட்டு போறாரு. அப்ப இதோட இந்த உரையாடல் முடியுது. இதுல வந்து முக்கியமான சொற்களை நோட் பண்ணிக்கோங்க. இதோட நம்முடைய உரையாடல் முடிஞ்சுது. அப்ப நாளைக்கு இதுக்கு அடுத்து வார ஹாஸ்பிட்டல்ல இன்னொரு உரையாடல் இருக்கு அஹ்மதுட. அப்ப அதை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ப கட்டாயம் படிங்க, படிப்புகளில் அலட்சியமா இருக்காதீங்க, கட்டாயம் படிங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் நல்ல மார்க்ஸ் எடுக்கணும் கட்டாயம். இப்போ இதோட நம்முடைய கிளாஸை முடிச்சுக்குவோம். ஜஸாக்கல்லாஹு ஹைர். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.